ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mannai Murugan Touring Talkies studio proudly presents ஒரு விமர்சனம், விடாமுயற்சி அப்படிங்கிற அஜித்குமார் நடித்த படத்தினுடைய விமர்சனம். அதாவது பொதுவாக ஒரு நோயாளி அப்படின்னு இருந்தாக்க ஃபஸ்ட்டு நோயாளியை அட்மிஷன் போடுவாங்க, அது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டு. அடுத்தபடியாக ஆப்ரேஷன், ஆப்ரேஷனுங்கிறது ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கு அப்புறமா போஸ்ட் ஆப்ரேஷன் கேர் அப்படின்னு இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த போஸ்ட் ஆப்ரேஷன் கேரில் தான் அந்த கேஸ் பிழைக்குமா பிழைக்காதா, நல்லபடியாக போய் சேருமாங்கிறத தீர்மானம் பண்ணுறது. அதே மாதிரி விமர்சனம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்துருக்கேன், தியேட்டருக்கு வரதுக்கு முதல் நாளைக்கே விமர்சனம் பண்ணுவாங்க. அது வந்து கேஸ், உடம்பு சரியில்லாத கேஸை டாக்டர் பார்க்குற மாதிரி. அடுத்த கேஸு ஆப்ரேஷன், ஆப்ரேஷன்னா ரிலீஸ் ஆன அன்றைக்கே விமர்சனம் பண்ணிடுறது. நம்மளுடைய எப்பொழுதுமே போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஆப்ரேஷன் ஆகி அந்த கேஸ் பிழைக்குமா பிழைக்காதான்னு தீர்மானம் பண்ணுற இடம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இடத்துல இருந்து தான் நான் post review பண்ணுகின்றேன். post release review சொல்லலாம். நீங்கள் என்னடான்னு பார்க்குறீங்களா? அது படம் வந்து 4 நாள் ஆகுது. நேற்று நான் பார்த்தது 5வது நாள். ஃபஸ்ட்டு என்னுடைய ஒப்பீனியனை சொல்லிடுறேன். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. விடாமுயற்சி அனைத்து வகையிலும் மாபெரும் வெற்றி. அஜித்குமாருக்கு கவலையே பட வேண்டாம், ப்ரொடியூசர் நிம்மதியாக தூங்கலாம், கவலைப்படாமல் அடுத்த படம் என்ன எடுக்கலாம்னு யோசிக்கலாம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? சத்தியமாக சொல்கிறேன், காதில் பஞ்சை வச்சுருந்தான் நான் போயிருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஃபேஷியல் பேரலைஸு, காற்று பார்த்தா வாய் இழுத்துரும், அந்த மாதிரி ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்டிருந்தேன். பஞ்சு வச்சுன்னு போயிருந்தேன். அதனால் டயலாக் புரியல. டயலாக் புரியலன்னொன்னே எனக்கு கதையும் முதல்ல புரியவே இல்லை. ரெண்டாவது, விடாமுயற்சியாக படத்தை பார்க்கணும்னு ஒரு 4 நாள் ட்ரை பண்ணாலும் போகிறதுக்கான முடியல, தனியாக போக முடியல. ஒருத்தர் ஆக்ஷன் போகணும். அப்போ என் தம்பி போய் துபாயிலேருந்து வந்தான், அவன் தான் ஆக்ஷன் போனான். பார்த்தேன். அதுவும் 5 நிமிஷம் லேட்டாக பார்த்தது விளைவு. அதுவும் ஆரம்பத்தில் புரியல, டான்ஸ் தான் தெரியுது. சரி, இப்படி சொல்கிற நீங்கள் எப்படி சார் தன்னம்பிக்கை விடாமுயற்சி மாபெரும் வெற்றின்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? சார், அஜித்குமார் நடிப்பு ஒன்றுமே கிடையாது சார். என்ன சார் நடிப்புக்கு இருக்குது? ஆக்ஷன் இருக்கா, குத்து இருக்கா, சண்டை இருக்கா, ஆக்ரோஷம் இருக்கா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் ஒவ்வொரு செகண்டு நடிப்பு சார், அஜித்குமாருடைய ஒவ்வொரு செகண்டு நடிப்பு, ஆக்ஷனையும் காமிக்கணும், கோபத்தையும் காமிக்கணும், தாக்கத்தையும் காமிக்கணும், தாபத்தையும் காமிக்கணும், காமத்தையும் காமிக்கணும், கோபத்தையும் காமிக்கணும், இன்பத்தையும் காமிக்கணும், துன்பத்தையும் காமிக்கணும், முகத்தில் அவ்வளவு இம்ப்ரெஷன் காமிக்கணும். பலே அஜித்குமார், பலே, ஹேட்ஸ் ஆஃப். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யார் இந்த மகிழ் திருமேனி அப்படிங்கிறது தெரியாது எனக்கு. நான் இது வரையும் அந்த படங்கள்லாம் பார்த்தது கிடையாது, அந்த அளவுக்கு ஞானமும் சினிமாவில் கிடையாது.
ஆஹா, அருமையான படம், ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு you. உங்களுக்கு அடுத்த வாய்ப்பு காத்திருக்கிறது, நிச்சயமாக வந்துடும். சரி, ரெண்டாவது அந்த டயலாக்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்க தெரில. அந்த இங்கிலீஷில் ஓடுறதை வச்சு தான் நான் பல விஷயங்கள் புரிஞ்சினேன். காது கேட்கலேங்கிறது என்னுடைய குறைய வழி படத்தினுடைய குறை அல்ல. அதில் அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த எல்லா சீனுமே டயலாகுமே படத்தோடு ஒட்டி வந்ததுனால அதை நான் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. இன்னொரு மிக மிக சந்தோஷமான செய்தி, பெருமைக்குரிய செய்தி என்ன தெரியுமா? இன்னிசை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அனிருத்தின படத்தில் சத்தம் பலமாக இருக்கும். அது ரஜினி படமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கமல் படமாக இருந்தாலும் சரி, பிரம்மாண்ட சத்தம் போடும். விஜய் அந்த மியூசிக் மட்டும் டன் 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 ஒரு டிஃப்ரெண்ட்டான சத்தம், அதுவே தனியாக தெரியும். ஆனால் இந்த படத்தில் சார் அந்த சத்தமே தெரியாத அளவுக்கு இசை என்ன அழகாக கொண்டு போயிருக்கார். அந்த லயத்தோட அருமையா இசை. அனிருத், நீ சின்ன பையன் தானே, நீ எங்கேயோ வளர்ந்துட்டப்பா, நீ உன் இசைக்கு 100க்கு 100 கொடுப்பேன்ப்பா, அமக்கலப்பா. ரைட்டு. பாட்டு ஐயா எனக்கு சத்தியமாக புரியல. இப்போல்லாம் பாட்டு எழுதுறாங்க, அது என்ன மாதிரி எழுதுறாங்க, என்ன சுச்சுவேஷன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இசை ரொம்ப சூப்பராக இருக்கிறதால பாட்டும் எனக்கு வித்தியாசமாகவும் தெரியல, பிடிக்காம இல்லை, பிடிச்சிருந்தது, புரியல எனக்கு, அதையும் சொல்லிடணும். ரைட்டு. வேறு என்ன இதில் இருக்குது அப்படி கேட்குறீங்களே, சில பேர் சொல்கிறாங்க இந்த படம் என்ன சார் இருக்குது, இங்கிலீஷ் படத்தில் தழுவல். ஆமாம் சார், எந்த படமுமே ஏதாவது ஒரு விதத்தில் தழுவல் தான். தப்பிச்சினோம் தப்பிச்சுக்கிறான், மாட்டிக்கிறோம் மாட்டிக்கிறான். எத்தனையோ பேர் கேஸ் போட்டு உதவாங்கிட்டு இருக்கான். இந்த படம் தான் சார்னு சொல்லி அடி வாங்கினோம் நிறையா பேர் இருக்கான். கோர்ட்டில் கேஸ் போட்டு இன்னும் நடந்துற கேஸாக இருக்குது. ஆனால் இவங்க உண்மையை ஒத்துன்னு பணத்தை கொடுத்தாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. எப்படியோ அது இங்கிலீஷ் படமாக இருந்தாலும் தமிழ் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அமக்கலமாக எடுத்திருக்காங்க. இது அஜித்குமார் படம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நார்மல் ஹீரோவாக அவரால் நடிக்க முடியும், அமக்கலமாக நடிக்க முடியும், சீனுக்கு சீன் வந்து முகபாவனையை காட்ட முடியும்னு நிரூபித்திருக்கிறார் அஜித்குமார். திறமை மிக்க நடிகர், சூப்பர் நடிகர் சார், கிரேட். வேற என்ன சார் அந்த படத்தை இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? படத்தினுடைய வேகம் சில பேர் சொல்கிறாங்க முதல் பாதி நல்லா இருக்குது, பின் பாதி நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. முதல் பாதி எனக்கு தெரிஞ்சு 3 பேர் ஏந்து போனாங்க. ரெண்டாவது பாதியில் எல்லாருமே உட்காந்துருந்தோம், பின் ட்ராப் சைலண்ட். எனக்கு பிடிச்சிருந்தது. பின் பாதி அவ்வளோ சூப்பர், முன் பாதியை விட பின் பாதி அவ்வளோ விறுவிறுப்பாக இருந்தது. ஹேட்ஸ் ஆஃப் டு இயக்குனர், அதுதான் முக்கியம். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னாக்க, சில பேர் சொல்கிறாங்க என்னடா இது அஜர்பைஜானில் போய் எடுக்கணுமான்னு. என்ன சார் திருப்பி திருப்பி நம்ம ஊர் தான் பார்த்துனே இருக்கமே சார், எங்களுக்கு அஜர்பைஜானை கண்ணை காமிக்க வேண்டாமா சார்? நம்ம நாடு இப்படி இருக்குது நம்ம நினச்சிட்டு இருக்கோம், அஜர்பைஜானும் அப்படி தான் இருக்குது. ரோடெல்லாம் பள்ளமாக இருக்குது, மேடுங்கீடுமா இருக்குது. அங்கேயும் ரோடு நம்பர் 7 போகாத மோசமான இடங்கிறான், காடு மேடுமா இருக்குது. சைக்கிளை நம்ம ஊரை விட அது கொஞ்சம் மட்டமாக தான் இருக்குது. அதை பார்க்கறதே மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த மாதிரி கண்ட்ரியில் தயவுசெய்து எடுங்க, நம்ம நாட்டுடைய பெருமையை காமிங்க சார். தப்பு கிடையாது சார். திருப்பி ஏ சார், படம் எடுக்கிறவங்களாம் யாருன்னு தெரியும் நமக்கு. யார் சார் படம் எடுக்க முடியும்? கோடிக்கணக்கில் பெரிய பெரிய நடிகர்லாம் வச்சு எடுக்கிறாங்க, எப்படி சார் எடுக்க முடியும்? எங்கேருந்தோ எவனோ ஒரு சக்தி பணம் கொடுக்கறது, அந்த சக்தி பணத்தை வச்சு இயக்கிறது, அந்த பணத்தை வச்சு படம் எடுக்கிறாங்க. எங்கே எடுத்தால் என்ன சார், எந்த இடத்த எடுத்தால் என்ன சார்? இதெல்லாம் குறையாக சொல்லக்கூடாது சார். காட்டில் எடுத்தாலும் மேட்டில் எடுத்தாலும் அமேசான் நதியில் எடுத்தாலுமே கண்ணுக்கு விருந்து சார். விருந்தாக காமிக்கிறீங்க இல்லையா, அதுதான் முக்கியம். உண்மையிலேயே கண்ணுக்கு விருந்து அஜர்பைஜான். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒருத்தன் தான் இருப்பானா, அந்த நாட்டுடைய வழக்கம் அப்படி இருக்கலாம். ஒரு பேங்கில் ஒருத்தன் தான் இருப்பானா, அந்த நாட்டுடைய வழக்கம் அப்படி இருக்கலாம். இதெல்லாம் குறையாவே சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு மிஸ்டேக், முட்டாள்தனம் என்னை பொறுத்தவரையிலையும். நான் சொல்கிறேன், ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் சார் அர்ஜுனையும் ஒய்ஃபையும், அர்ஜுனுங்கிற வந்து நடிகர், ஆக்ஷன் ஹீரோ அர்ஜுன், அந்த அர்ஜுன் சொல்கிறேன். இந்த படத்தில் ஹீரோ அஜித் பேர் அர்ஜுன் தான் பேர், அதை விட்டுருங்க. அந்த அர்ஜுனுங்கிற வில்லன் இருக்கானே, வில்லன் நான் சொல்லக்கூடாது, அவனுடைய பேக்ரவுண்டில் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டவன் காமிக்கிறாங்க. அது தேவையில்லாத சீன்னு சில பேர் சொல்கிறாங்க. உருப்படியான சீனு. இயக்குனர் உங்கள் மூளையை நான் ரொம்ப பாராட்டுறேன் சார், ரொம்ப பாராட்டுறேன் சார். என்ன காரணம் தெரியுமா? அவங்க தமிழ்காரங்க, த்ரிஷா தமிழ் பொண்ணு, காரில் வராங்க, ஹீரோவும் ஹீரோயினும் காரில் வராங்க. அவங்க டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோ வந்து காரில் நானே கொண்டு வர்றேன் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறாரு. கார் பிரேக் டவுன் ஆகிவிடுகிறது. அப்போ தான் இந்த தமிழ்காரங்களை ஒரு ட்ரக்கில் பார்க்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க, ஒரு 40 கிலோமீட்டர் கழித்து தான் உனக்கு கனெக்ஷன் இது ஃபோனே கிடைக்கும், அப்போ தான் உன்னால் ரிப்பேர்லாம் பண்ண முடியும், நான் ஆயுஷ்மே கொண்டு விட்றேன், அங்கே வந்து நீ ஆயுஷ்கோன்னு சொல்கிறாப்புல. இவர் நம்பி விட்றாரு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஃப்ரெண்டு, யார்? தமிழ் பொண்ணு தான் ஃப்ரெண்டு, அவன் ஹஸ்பண்டும் தமிழ் அப்படிங்கிறத. ஆனால் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் பயங்கரமாக இருக்குது. படத்துடைய கதையாக இதுதான், அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத. ஒரு தமிழர்களை தவறாக சித்தரிக்கலாமா? தமிழனுக்கு தமிழன் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு உபத்திரவம் பண்ணால் அதை தமிழ் மேல உனக்கு நம்பிக்கை வருமா? வெளிநாட்டு தமிழனை நம்புவியா? பயப்பட மாட்டியா? அதற்காகத்தான் அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹேட்ஸ் ஆஃப் டு இயக்குனர் மூளை, சம மூளைடா உனக்கு இயக்குனர், எங்கடா உனக்கு மூளை? அழகாக கொண்டு போய் இப்படித்தான் அந்த மக்கள் இருக்கிறதால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண பார்த்தியா? நான் ஒத்துக்கிறேன்டா, இது நான் ஒத்துக்கிறேன், சந்தோஷம். படம் அருமையான படம். தேட்டரில் பார்த்தேன், தேட்டரில் கூட்டத்தை பார்த்தேன். இவ்வளோ கூட்டம் இருந்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை அதுவும் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் இருந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது படம் விஸ்வரூப மாபெரும் வெற்றி, most successful film of the year, beginning of the year அப்படின்னாக்க அது அஜித் குமாரின் விடாமுயற்சி. அனைவரும் ஒருமுறை தேட்டருக்கு சென்று பார்த்து வாருங்கள். எந்த விதமான விரசமும் இல்லாத படம்.
எந்த விதமான குழந்தைகளுக்கு கெட்ட எண்ணத்தை உருவாக்காத படம். அருமையான படம். அஜித்குமார் நடிப்புலேருந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, கர்நாடகா நடிகர், என்ன ஆக்ஷனியா அந்த வயசுலையும், என்ன ஸ்டண்ட்டியா, அமக்கலையா. அதே மாதிரி வில்லனுங்கெல்லாம் பொறுக்கி போட்டிருக்கானே, அதில் ஒரு வில்லன் இருக்கானே, பார்த்தாலே வில்லத்தனம், சம வில்லத்தனையா. அங்கே இருக்கிற அஜித், அங்கே இருக்கிற சில கேஃப்டீரியாஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த பாரில் இருக்கிறவங்க பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்களாம் அப்படி தான் இருப்பாங்களான்னா படத்துக்காக நடிக்க வச்சுருக்காங்க. ஆனால் கதைக்கு கண்ணோட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லோருமே அருமையாக நடித்திருக்கிறார்கள். படம் அருமை, அருமை, அருமை. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் படம் விடாமுயற்சி. நான் விடாமுயற்சியாக பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படம் அனைவரும் தியேட்டரில் சென்று பார்க்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள். ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப் டு இயக்குனர், special hats off to Ajith Kumar, special hats off to Anirudh. ஓகேயா? இதில் சண்டேல இவன் இருக்கானே, அர்ஜுன் இருக்கானே, அந்த கர்நாடகா நடிகர், என்னமா ஆக்ஷன் பண்ணுறான் இந்த வயசுலேயும். சூப்பர்ரா, நீ ரொம்ப நல்லா நடிக்கிறடா நீ. அது மாதிரி த்ரிஷா அழகு பதுமை, ஜாஸ்தி வேலை கிடையாது, ஆனால் கொடுத்த வேலையை குழந்தை நல்லா பண்ணியிருக்கு, கண்ணுக்கு விருந்தாக இருக்குது, அது போதும் நமக்கு. ஓகே, இந்த படத்தை மிஸ் செய்து விடார்கள். இந்த படம் விஸ்வரூப வெற்றி, மாபெரும் வெற்றி. இந்த சந்தோஷமாக நீங்கள் தியேட்டரில் சென்று கழிக்கலாம். முதல் ஆஃபில் ஏந்து போகிற மாதிரி தான் இருக்கும், கவலைப்படாதீங்க, பாருங்கள். ரொம்ப இழுத்துட்டேன், 10 நிமிஷம் ஆகிட்டு நிறுத்திடுறேன்.
என்னங்க?
விடாமுயற்சிக்கு வந்திருக்கேன். எத்தனை நாள் ஆச்சு படம் ரிலீஸ் ஆகி, நல்லா கூட்டம் இருக்கு பாருங்க. படம் வந்து அஜித்துக்கு த்ரில்லிங்காக இருக்குது, நமக்கு அந்த த்ரில்லிங் தெரியல. ஆனால் படம் நல்லா ஓடிட்டு இருக்கு, அதான் சக்ஸஸ் ஆகுது.